ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 17/12/2024. சூரிய உதயம் காலை 6:24, சூரியாஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை துதியை பிற்பகல் 1:11 வரை உள்ளது. பின்பு திருதியை. நட்சத்திரம் திருவாதிரை அதிகாலை 3:17 வரை உள்ளது. பின்பு புனர்பூசம். யோகம் சுப்பிரம் அதிகாலை 1:27 வரை உள்ளது. பிறகு பிராமிய யோகம் இரவு 11:44 வரை உள்ளது. பின்பு ஐந்திரம். கரணம் தைதுளம் அதிகாலை 1:32 வரை உள்ளது. பிறகு கரசை கரணம் பிற்பகல் 1:11 வரை உள்ளது. பின்பு வணிசை. சந்திராஷ்டமம் அனுஷம் அதிகாலை 3:17 வரை, பின்பு கேட்டை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.